மழைக்கு அப்புறமாக நம்முடைய செம்பருத்தி செடி, குட்டி செம்பருத்திகளெல்லாம் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது பாருங்கள். மழை வந்து அது வெயில் இல்லாததுனால கொஞ்சம் ம செம்பருத்திக்கு வெயில் தேவை. வெயில் இல்லாததுனால பூக்கள் கம்மியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம செம்பருத்தியெல்லாம் திரும்பவும் ரொம்ப அழகாக செழிப்பாக பூக்க ஆரம்பிச்சிச்சு. திரும்பவும் நான் அதுக்காக உரம் கொடுத்தேன். எப்போவும் நம்ம கொடுக்குற உரம் வாழைப்பழ தோல் மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு நிறைய வாழைப்பழ தோலை வச்சு உரம் பண்ணேன். அந்த உரத்தை கொடுத்தேன். அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் இது கொஞ்சம் இதுடைய கழிவு, கொஞ்சம் அந்த குட்டி குட்டி மீன்களுடைய கழிவு காய வச்சது இருந்து அதையும் எடுத்து புதைச்சி வச்சேன். இப்போ திருப்பியும் நம்ம செம்பருத்தி நல்லா அழகாக துளிர் விடவும் நல்லா பூ பூக்கவும் ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றிலும் திரும்பவும் பூ, அந்த ஹைப்ரிடு அந்த செம்பருத்தியும் பூ ஆயிடுச்சு. ரொம்ப செழிப்பாக செடியெல்லாம் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை விட்டு விட்டு பெய்கிறதுனால நல்லா அழகாக இருக்குது. நம்ம தோட்டம் கொஞ்சம் செழிப்பாகவே இருக்குது. என்கிட்ட ரோஸ் கூட இருக்குது, ஆனால் அது வந்து நான் கட் பண்ணி விட்டதுனால பூ இல்லை. இப்போ சின்ன தோட்டத்தில் நல்லா அழகாக இந்த செம்பருத்தி தான் இப்போ அழகாக பூக்குது. இந்த மாதிரி செம்பருத்தி நல்லா வீட்டுக்கு தோட்டத்தை அழகு சேர்க்கும். இதை வச்சு ஹாப்பியாக இருங்க.